ஜூலை மாதம் 18ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 8:1. கருணையின் தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகின்றோம். எங்கள் அன்பரே, எங்கள் நேசரே, எங்கள் வல்லவரே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா. உமக்கு துதி பாடல் பாடுகின்றோம். இந்த கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளில் நீர் எங்களை ஆண்டவரே ஏறெடுத்து பார்க்க செய்வதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்மிடம் நாங்கள் தஞ்சம் புகுந்திருக்கின்றோம். இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய சன்னிதானத்தில் அமர்ந்து உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி எங்களை நாங்கள் வாழ்வதற்கு இந்த நாளை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீரே. உமக்கு உகந்த காரியங்களை நாங்கள் செய்வதற்கும் உமக்கு பிரியமான காரியங்களை மட்டும் நாங்கள் ஆண்டவரை சிந்திப்பதற்கும் அதை எங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்கும் நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்து நிற்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த புதிய நாளிலே ஆண்டவரே யாரெல்லாம் அவர்களுடைய பிறந்த நாளை, திருமண நாட்களை கொண்டாடுகின்றார்களோ எல்லா மக்களையும் நீரே ஆசீர்வதித்தரலும் அப்பா. அவர்களுக்கு நீரே புதிய நாளை கொடுத்தது, அவர்களுக்கு இந்த புதிய ஆண்டை கொடுத்ததற்காக நன்றி அப்பா. எப்போதும் அவர்கள் மகிழ்ச்சியோடும் உம்முடைய வார்த்தையை ஆண்டவரை வாழ்வாக்குகின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும். எல்லா விதத்திலும் அவர்களுக்கு கூடவே இருந்து முழுமையான ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்தருளும். அவர்களுடைய குடும்பங்கள், அவருடைய உற்றார் உறவினர் ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து என்றும் எப்பொழுதும் கடவுளுக்கு பிரியமான காரியங்களை அவர்கள் செய்யும்படியாக அவர்களுக்கு உமது கட்டளைகளை ஆண்டவரை பிறப்பித்தருளும். அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்தருளும். முழுமையான ஆசீர்வாதம் என்றும் எப்போதும் அவர்கள் போகும்போதும் வரும்போதும் அவர்களை பாதுகாப்பதாக. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் போதை பொருளுக்கும் ஆண்டவரே மற்ற தேவையற்ற காரியங்களில் ஆண்டவரே அடிமையாக கிடக்கின்ற ஒவ்வொரு இளம் பிள்ளைகளையும் இளைஞர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, அவர்கள் அதிலிருந்து முழுமையான விடுதலை பற்றி எப்போதும் கடவுளை சிந்திக்கின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும் அப்பா. உமக்கு உகந்த பிள்ளையாக அவர்கள் மாறும்படியாக செய்தருளும். அவர்களுக்கு எதிராக கிளம்புகின்ற எல்லா ஒரு சாத்தானின் அவரே சிந்தனைகளும் அவர் எல்லாவற்றையும் நீர் முறியடித்து போடும் தகப்பனே. உமால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை இயேசுவே. அப்படியாக அந்த பிள்ளைகளை அப்பா ஆண்டவரே அந்த சாத்தானின் கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தருளும் அப்பா. அவர்களுக்கு இருக்கின்ற சோதனைகள் எல்லாவற்றையும் நீரே மாற்றி போட்டருளும். அன்பு ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பிரசன்னம், உம்முடைய ஆசீர்வாதம் ஆண்டவரே பொழிவதாக. உம்முடைய வல்லமை நாங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ளும்படியாக எங்களை ஆசீர்வதித்தரலும் அப்பா. அப்பா, நாங்கள் ஆண்டவரே வெறும் தூம்பும் துரும்பும் தூசியுமாக இருக்கின்றோம். நாங்கள் வெறும் பாத்திரம் தகப்பனே. அப்பா, நாங்கள் ஒன்றுக்கும் இல்லாதவர்கள் தகப்பனே. ஆண்டவரே, நீர் எங்களை சேத்தில் கடந்த எங்களை ஆண்டவரே நீர் தூக்கி எடுத்து எங்களை அழகு பார்க்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே. அப்படியாக இயேசுவே, நாங்கள் பாவத்தில் மூழ்கியிருந்த போதும் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு எங்களை மீட்டவரே.
அப்பா உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவி முற்றிலும் தூய்மைப்படுத்தி அப்பா எங்களை இரு கரம் விரித்து ஆண்டவரே எங்களை அணைக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே. அப்பா யாராக இருந்தாலும் ஆண்டவரே, தாய் ஆண்டவரே எங்களை மறந்தாலும் நீர் எங்களை ஒருபோதும் மறக்க மாட்டீர் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்து அப்பா எங்களுக்கு ஆறுதல் கொடுக்கின்றவர் நீர் ஆண்டவரே. அப்படிப்பட்ட உண்மையான அன்பை நாங்கள் சில நேரங்களில் உதறி ஆண்டவரே ஊதாரி பிள்ளையாக தெரிந்திருக்கின்றோம் அப்பா. அப்படிப்பட்ட தருணங்களுக்காக உம்மிடம் நாங்கள் உண்மையாக மன்னிப்பு கேட்கின்றோம் தகப்பனே. எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. இன்றைய நாளில் தகப்பனே இளம் பிள்ளைகளையும் இளைஞர்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. அவர்கள் எதற்கெல்லாம் ஆண்டவரை அடிமையாக கிடக்கின்றார்களோ அப்பா அந்த எல்லாவற்றையும் மாற்றி போட்டு உண்மையான கிறிஸ்தவ பிள்ளைகளாக ஆண்டு மாறும்படியாக அவர்களுக்கு நீரே அப்பா துணையாக நின்று அவர்களை மாற்றி கொடுத்தரலும் அப்பா. அப்பா உம்முடைய பிரசன்னம் என்றும் எப்போதும் அவர்களோடு இருப்பதாக, அவர்கள் போகும்போதும் வரும்போதும் ஆண்டவரே அவர்களை நீரே உமது சட்டையின் கீழ் அவர்களை மறைத்தப்பது அவர்களை பாதுகாத்துக் கொள்ள தரும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளை கொடுத்து வாழ்க்கையில் முன்னேறும்படியாக ஆண்டவரே அவர்களுக்கு எல்லா காரியங்களும் நீரே கற்றுக் கொடுத்தரலும் இயேசுவே. ஆண்டவரே அன்று நம்முடைய சீடர்கள் கேட்கும் போது தகப்பனே எங்களுக்கு ஜெபம் செய்வதற்கு கற்றுக் கொடுங்கள் என்று சொன்னீர் போது தகப்பனே நீர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே. அதே போல இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீரை கற்றுக் கொடுத்து எப்போதும் உம்மையே நேசிக்கின்ற பிள்ளைகளாக அப்பா உம்முடைய ஆண்டவரே உம்மை போல அவர்கள் மாறும்படியாக செய்வீராக அப்பா. எப்போதும் அவர்கள் அன்பை பகிர்ந்து கொடுக்கின்ற பிள்ளைகளாக இருக்கும்படியாக அவர்களை மாற்றியலும் தகப்பனே. விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை அவரை மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை அப்பா எல்லாவற்றையும் அவருடைய நீரை கற்றுக் கொடுத்து அவர்கள் வாழ்வாக்கும்படியாக செய்வீராக. இன்றைய நாளில் ஆண்டவரே திருமண நாட்கள் பிறந்த நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீரை தொட்டு ஆசீர்வதித்து அவர்களுக்கு முழுமையான ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ஆண்டவரே இந்த நேரத்திலே மிக மன்றாடுகின்றோம் அப்பா. கடன் தொல்லைகளாலும் பல பிரச்சனைகளாலும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே தவித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டவரே நீர் சென்று இயேசுவே அந்த குடும்பத்திற்கு உண்மையான அமைதி கிடக்கும்படியாக செய்வீராக அப்பா. பிரிந்து கிடக்கின்ற குடும்பங்கள் எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே ஒன்று சேர்த்து அவர்களுக்கு உண்மையான அன்பு, அரவணைப்பு, மகிழ்ச்சி எப்போதும் அந்த குடும்பத்தில் தழுவி வழியும்படியாக செய்வீராக அப்பா. கடவுளை கொண்டு அவர்களை அப்பா வெற்றி பெற்ற பிள்ளைகளாக மாற்றியருளும் ஆண்டவரே. அப்பா எந்த ஒரு சாத்தானின் கிரியைகளாக இருந்தாலும் ஆண்டவரே கட்டுக்கள் ஆண்டவரே ஆண்டவரே பில்லி சுனிய கட்டுகள் எந்த விதமாக ஆண்டவரே சாத்தானின் சோதனைகள் எந்த எந்த காரியமாக இருந்தாலும் அப்பா நீரே அவர்களை விலக்கி போற்றலும் தகப்பனே. அப்பா சாத்தானிலிருந்து அவர்களை விடுதலை கொடுத்தரலும் என்றும் ஆண்டவரே கடவுளை ஆண்டவரை நேசிக்கின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும் தகப்பனே. இந்த உலகத்தில் ஆண்டவரே உம்மை தவிர உண்மையான அன்பு கொள்பவர் எவரும் இல்லை இயேசுவே. அப்பா உம்முடைய பரிசுத்தம் ஆண்டவரே எங்களுக்கு தரும்படியாக ஆண்டவரே இந்த நேரத்திலே உமது தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அவங்களுக்கு பொழிந்தருளும் இயேசுவே. எங்களுடைய நீர் ஊற்றுக்கள் நிரம்பி வழியும்படியாக செய்வீராக.
அப்படியாக இயேசுவே, முதியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களே முதிய ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே தன்னந்தனியில் இருக்கின்றனே என்று ஒவ்வொரு நாளும் தனக்குள்ளே ஆண்டவரே வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற அப்பா எல்லா முதியவர்களுக்கும் நீரே மன ஆறுதலை கொடுத்தரலும். அவர்களுக்கு நீரே ஆலோசகராக இருந்து அவர்களை எப்போதும் வழி நடத்தியறலும். அப்பா படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தையும் அறிவையும் எப்போதும் அவர்களுக்கு கொடுத்தரலும். ஆண்டவரே, அவர்களுக்கு உடல் உள்ள சுகத்தை கொடுத்தரலும். அவர்கள் போகும்போது வரும்போதும் ஆண்டவரே நீரே அவர்களுக்கு காவலாக இருந்து அவர்களை வீட்டுக்கு நல்லபடியாக கொண்டு சேர்த்தரலும் அப்பா. அப்படியாக இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையுமே கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, திருமண காரியங்களை குறித்து அப்பா கவலைப்படுகின்ற ஆண்டவரே பிள்ளைகளை நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு தக்க நேரத்தில் ஆண்டவரே நல்ல துணையை கொடுத்து என்றும் எப்போதும் திருச்சபைக்கு உகந்த பிள்ளைகளாக அவர்கள் இருக்கும்படியாக செய்தரலும். ஆண்டவரே, குழந்தை செல்வம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் இருக்கின்ற பிள்ளைகளை தகப்பனே அவர்களுக்கு உண்மையான தம்பதியர்களுக்கு குழந்தை செல்வத்தை கொடுத்து அந்த வீட்டிற்கு உண்மையான மகிழ்ச்சியும் அமைதியும் சமாதானமும் மீண்டும் ஒரே நீரை கொடுக்கும்படியாக செய்தரலும். அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையுமே கரத்தில் ஒப்பு கொடுக்கணும். நீரை பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தியறலும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.